வணக்கம், நான் முருகன். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் துணை முதலமைச்சர் manish sisodia அவர்களும் தொடர்ந்து சிறையிலே இருக்காங்க. அதற்கு காரணம் உச்சநீதிமன்ற தலைமை நீதி சந்திரசூட் அவர்களும் உள்துறை அமைச்சர் ameeth shah அவர்களும். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்தியாவில் மாநில அரசை எதிர்த்து உயர் நீதிமன்றமும் மத்திய அரசை எதிர்த்து உச்ச நீதிமன்றமும் எந்த விதமான தீர்ப்பும் வழங்க முடியாது என்பதற்கு இந்த வழக்கும் ஒரு சாட்சி. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு நான்கு ஐந்து மாதமாக சிறையில் இருக்கிறாரு. அதே போல் டெல்லி துணை முதலமைச்சர் manish sisodia அவர்கள் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே சிறையில் இருக்கிறார். சரி, இப்படி தொடர்ந்து அவர்கள் சிறையில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு நூறு கோடி ரூபாய் லஞ்சமாக பெற்றாங்க. அதாவது மதுபான கொள்கை ஒதுக்கீட்டில் லஞ்சமாக பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வழக்கில் பணத்தை கைப்பற்றிடுச்சா என்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட்னு கேட்டிங்கன்னா பணம் முழுவதுமாக கைப்பற்றப்படவில்லை, பணமே கைப்பற்றப்படவில்லை. சரி, ஏதாவது பேங்க் பேங்க் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கா, அதில் வந்து ட்ராப் வச்சு பிடிச்சிருக்காங்களான்னா அதுவும் கிடையாது. அப்படின்னா பணம் எங்கே போச்சு? பணத்தை வந்து தேர்தல் பஞ்சாப் தேர்தலுக்காக செலவிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு enforcement department வழக்கு தொடுத்து தொடர்ந்து சிறையில் வைத்து கொண்டிருக்காங்க. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தொடர்ந்து ஆண்டு கணக்கில் ஜெயிலில் இருக்காங்க. அதற்கு காரணம் மத்திய அரசு பழிவாங்கும் நோக்கத்தோடு செயல்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. குறிப்பாக modi அமித்ஷாவும் பழிவாங்கும் நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள். சரி, இவங்க எதிர்கட்சியை சேர்ந்தவங்க, தங்களுக்கு எதிரி கட்சிகளை சிறையில் வச்சு பழி வாங்குறவங்க ஒத்துக்கலாம். ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய உயர் நீதிமன்றம், ஒரு நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் இப்படி அரசியல்வாதிகளுக்கு துணை போகலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை போகக்கூடாது. அப்படி அரசியல்வாதிகளுக்கு துணை போய் லஞ்சமாக பணம் வாங்கி காலத்தை கடத்துகிற நாடு தான் இந்தியா. அதற்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகளும் விதிவிலக்கு இல்லை. அதற்கு உதாரணம் உச்ச நீதிமன்ற முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதி கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சேர்த்ததா டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருக்கு. முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ரமணா அவர்கள் கோடிக்கான நூற்றுக்கணக்கான கோடி ஊழலாக சம்பாரித்து ஆந்திராவில் சொத்து வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு முன்னாள் ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் ஜனாதிபதி கிட்ட புகார் மனுவாக கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து தெரியுது உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் லஞ்சமாக பணம் லஞ்சம் வாங்கி தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. சரி, இப்போ டெல்லி வழக்குக்கு வரலாம். enforcement department தொடர்ந்து இந்த வழக்கை சார்ஜ் ஷீட் பதிவு பண்ணி பண்ணாமல் வழக்கே நடத்தாமல் இழுத்தடிச்சிட்டே இருக்குது. ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக ஒரு வழக்கை எடுத்து தொண்ணூறு நாளில் விசாரித்து முப்பது நாளில் தீர்ப்பு சொல்லணும்னு சொன்னால் தான் இந்த நாடுல எந்த நாடுமே உருப்படும். ஆனால் எந்த விதமான சார்ஜ் ஷீட்டும் ப பதியாமல் கேஸே நடத்தாமல் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஒருவரை சிறையில் வைத்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சரையும் முதலமைச்சரையும் சிறையில் வைத்துக் கொண்டிருக்கிறது நீதிமன்றத்தின் உதவியுடன். சரி, இன்னொரு வழக்கு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த அயலக அணி, அது வெளிநாட்டினுடைய அணி தலைவர் ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக் அவர்கள் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மெத்து பெட்டமின் வெளிநாடுகளுக்கு, அமெரிக்கா, பிரேசில், இத்தாலி, ஜெர்மன் போன்ற வெளிநாடுகளுக்கு கடத்தினதாக enforcement department அவரை கைது பண்ணியிருக்கு. உலகிலேயே மிகப்பெரிய குற்றம் என்னன்னு கேட்டிங்கன்னா கொலை, கொள்ளையெல்லாம் கிடையாதுங்க. போதைப் பொருள் வைத்திருப்பது, போதைப் பொருள் கடத்துவது, அது விற்பனை செய்யுது. அதை வச்சிருக்கவங்க யூஸ் பண்ணுறதுக்காக, கன்சியூம் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. ஆனால் அந்த பொருளை வியாபாரம் செய்வது, கடத்துவது மிகப்பெரிய குற்றம் வெளிநாடுகளில். ஆனால் இந்தியாவில் இது சாதாரண குற்றம். மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மெத் பெட்டமின் வச்சிருந்து வெளிநாடுகளுக்கு கடத்திய ஒரு குற்றவாளிகளுக்கு போதைப் பொருள் தடுப்பு நீதிமன்றம் நாற்பத்தஞ்சே நாளில் ஜாமீன் கொடுக்குது. ஆனால் நூறு கோடி ரூபாயை லஞ்சமாக வாங்கிட்டான்னு சொல்லிட்டு அந்த பணத்தையும் பிடிக்கல, பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணாத ஒரு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் தொடர்ந்து ஒன்றை வருடமாக சிறையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் அரசியல்வாதி கிடையவே கிடையாதுங்க, நீதிமன்றம், நீதித்துறை. அதை தான் நான் அழுத்த திருத்தமாக சொல்கிறேன். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் இதில் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மேற்கு வங்கத்தை சேர்ந்த முன்னாள் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் ரிட்டையர் ஆகல நாளில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு ரிட்டையர் ஆனார். என்னன்னு சொன்னோன்னா, நான் சிறு வயதிலிருந்தே ஆர்எஸ்எஸ்னுடைய தொண்டன், ஆர்எஸ்எஸ்னுடைய வளர்ப்பில் வளர்ந்தவன். இத்தனை வருஷம் நான் நீதிபதியாக இருந்தேன். ரிட்டையர் ஆன பின்னாடி பின்னாடி நான் ஆர்எஸ்எஸ் தான் சேரப்போகிறேன், அந்த என்னுடைய பணியை தொடங்க போகிறேன்னு சொல்லியிருந்தார். அவர் அந்த உரையை ஆற்றாமல் அவர் ரிட்டையர் ஆகியிருந்தாருன்னா பரவாயில்லைங்க, அப்படி சொல்லிட்டு ரிட்டையர் ஆகிட்டார். அதிலிருந்து தான் சந்தேகம் வருது. உச்சநீதிமன்ற தலைமை நீதி சந்திரசூட் கூட ரிட்டையர் ஆகிற நாளில் தான் ஒரு ஆர்எஸ்எஸ் தொண்டன், சின்ன வயசுலேருந்து அப்படி தான் வளர்ந்தேன், ரிட்டையர் ஆன பின்னாடி ஆர்எஸ்எஸ்க்கு தான் பணியாற்ற போகிறேன்னு சொன்னால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்படி தான் இருக்குது. எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரதிய கட்சியால் பழிவாங்கப்படும் பொழுது நீதிமன்றத்தில் அவர்களுக்கு நிவாரணமே கிடைக்கிறதில்லை. அதற்கு உதாரணம் செந்தில் பாலாஜி சொல்லலாம். செந்தில் பாலாஜி ஊழல் அரசியல்வாதி, அதில் எந்த விஷயம் சந்தேகமே கிடையாது. ஒரு வருஷத்துக்கு மேலே சிறையில் இருக்கிறாரு. அந்த வழக்கை விசாரித்து மூணே மாதத்தில் அவருக்கு தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா பாராட்டலாம். பன்னிரெண்டு மாதங்களுக்கு மேலாக பதிமூன்று மாதங்களாக அவர் சிறையில் இருக்கிறார். எந்த ஒரு குற்றம் செய்திருந்தாலும் தண்டனை வழங்கணும், விரைவாக தண்டனை வழங்கணும். ஆனால் எந்த விதமான தீர்ப்பும் வழங்கப்படாமலேயே இன்னும் பன்னிரெண்டு மாதமாக செந்தில் பாலாஜி சிறையில் வைத்திருக்கும் பொழுது நீதிபதிகளுடைய தவறு, மத்திய அரசு அழுத்தம் கொடுத்து நீதிபதிகளை சாதிக்க செய்கிறது, தீர்ப்பு வழங்க செய்கிறது. அதை தான் நீதிமன்றம் செயல்படுத்துகிறது. அதை நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். மாநில அரசை எதிர்த்து உயர் நீதிமன்றமோ மத்திய அரசை எதிர்த்து உச்ச நீதிமன்றமோ எந்த தீர்ப்பும் வழங்க முடியாது. அதுதான் இந்த ச விளக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.